கனவு, ட்ரீம்ஸ். கனவு எப்படி நடக்கிறது? மனதில் எதுவெல்லாம் பதிந்திருக்கிறதோ மெமரியாக, அதெல்லாம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். நமது மூளையில் மூளை அணுக்கள் இருக்கிறது, உயிரணுக்கள் இருக்கிறது. அதில் எல்லாவற்றையும் சேமித்து கொள்ளும். அதுதான் மெமரி. இந்த நினைவுகள் அல்லது கனவுகள் அது எல்லாவற்றையும் மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று சப்கான்ஷியஸ்னஸ், சப்கான்ஷியஸ் மைண்ட். அடுத்தபடியாக கான்ஷியஸ் மைண்ட், மூன்றாவதாக சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட். உதாரணமாக கடலுக்கு அடியே அடியில் தரை இருக்கிறதல்லவா, அது சப்கான்ஷியஸ்னஸ். கடல் மட்டத்திலே கடலிலே இருப்ப பார் காண்பது அது கான்ஷியஸ்னஸ். இந்த கடலுக்கு மேலே சில அலைகள் உயரமாக செல்கிறது அல்லவா, அது சூப்பர் கான்ஷியஸ்னஸ். இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். நாம் எப்பொழுதுமே கான்ஷியஸாக இருக்கிறோம். அதாவது தற்பொழுது பார்ப்பதையெல்லாம் நாம் கவனமாகவே மனதில் வைத்திருக்கிறோம். கான்ஷியஸ்னஸ். சப்கான்ஷியஸ்னஸ் அதில் எதெல்லாம் பதிவு இருக்கிறதோ அதுதான் கனவாக வெளிப்படுகிறது. சூப்பர் கான்ஷியஸ்னஸ் என்று சொல்லும் பொழுது அதில் வெளிப்படுகிறது தான் சில மெய்ப்பிக்கக்கூடிய கனவுகளாக இருக்கும். அது நடக்கும். அது எனது வாழ்க்கையில் இரண்டு முறை நடந்துள்ளது. அது தெரிந்ததனால்தான், அதை பற்றி படித்ததனால்தான் இந்த சூப்பர் கான்ஷியஸ்னஸ் என்று சொல்கிறேன். அது சிலருக்கு சாத்தியமாகும். கௌதம புத்தருக்கு நிகழ்ந்தது ஞானம். அந்த சூப்பர் கான்ஷியஸ்னஸில் வெளிப்படுவதுதான் ஞானம். மகாவீரருக்கு நடந்தது, எத்தனையோ சித்தர்களுக்கு நடந்தது, பலருக்கும் நடந்தது. குப்லா கான் என்ற ஒருவர் கனவு கண்டு அந்த கனவிலிருந்து வெளிப்பட்டதை பாடலாக எழுதினார். அதை நான் படித்திருக்கிறேன். குப்லா கான், இது ஆங்கிலத்தில் வரக்கூடிய பாடல்.
இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், இதை பற்றி நீங்கள் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கூகுளில் தேடுங்கள். What is con subconsciousness, what is consciousness, what is super consciousness என்று தேடினால் உங்களுக்கு கிடைக்கும். இது சூப்பர் கான்ஷியஸ்னஸ் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியது தான். முயற்சி செய்தால் அது நடக்கும்.